வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்தபோது அவருக்கும் பிரதமராக இருந்த V P Singh அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குறித்து வெங்கட்ராமனே தன்னுடைய my presidential years என்னும் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இரண்டு இடங்களில் இருவருக்கும் நிறைய கருத்து வேற்றுமைகள் வந்தன என்கிறார். ஒன்று, மண்டல் அறிக்கையை நடைமுறைப்படுத்துவது பற்றி நீங்கள் மறு ஆய்வு செய்ய வேண்டும், மாணவர்களெல்லாம் எதிர்க்கிறார்கள் என்று நான் பிரதமரிடம் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொன்னேன், அவர் கேட்கவில்லை என்று சொல்லிவிட்டு அதற்கு V P Singh என்ன விடை சொன்னார் என்பதையும் வெங்கட்ராமன் குறித்திருக்கிறார். He said that he knew his job என்று சொன்னார். அதாவது என் வேலை எனக்கு தெரியும் என்று பிரதமர் சொல்லிவிட்டார் என்று தன்னுடைய புத்தகத்தின் நானூற்றி பதினான்காவது பக்கத்திலே அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே போல தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளினுடைய ஊடுருவல் அதிகமாகிவிட்டதாக செய்திகள் வருகின்றன, நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது பிரதமராக இருந்த V P Singh அவர்களும் முஃப்தி முகமது சையத் அவர்களும் அதனை காதிலேயே போட்டுக்கொள்ளவில்லை என்று வெங்கட்ராமன் வருத்தமாக எழுதியிருக்கிறார். V P Singh அவர்களுக்கு தமிழ்நாட்டில் சிலை வைத்திருப்பது எவ்வளவு பொருத்தம்.